சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவில் மக்கள் நடமாட்டம் குறித்து கடும் எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல், காசா போர் நிறுத்தத்தின் எதிர்காலம் அமெரிக்காவின் கைகளில் உள்ளது ஆய்வாளர், ஹவுதிகள் தொடர்பில் அமெரிக்காவின் அறிவிப்பு கண்டனம் தெரிவித்த ஹமாஸ், இஸ்ரேல் பிரதமருக்கு வந்த சிக்கல், கருத்து கணிப்பில் அதிர்ச்சி முடிவு, லெபனானுக்கு ஆயுதங்கள் கடத்துவதாக கூறும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டை நிராகரிக்கும் ஈரான், கடுமையாக பேசும் ஈரான் மறுபுறம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு விருப்பம் காட்டுவது ஏன்? இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் ஏற்பட்டுள்ள போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தில் இஸ்ரேல் பெண் பணைய கைதிகள் மூன்று பேரை கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹமாஸ் அமைப்பு விடுவித்தது. இந்நிலையில் இரண்டாம் கட்டத்தில் இஸ்ரேல் பணைய கைதிகளில் Karina Ariev, Daniela Gilboa, Naama Levy மற்றும் லிரி அல்வாக் ஆகிய நான்கு இஸ்ரேல் ராணுவ வீராங்கனைகள் இன்று மதியம் ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் இஸ்ரேலின் ராணுவம் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை எச்சரித்துள்ளது. போரினால் அழிக்கப்பட்ட பிரதேசத்தின் தெற்கிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்கு வடக்கே நகர்வது ஆபத்தானது என்றும், குறிப்பாக வடக்கில் நெட்சாரிம் தாழ்வாரம் மற்றும் தெற்கு ரஃபாவில் உள்ள பிலடெல்பி காரிடார் நோக்கி மக்கள் நகர்வது ஆபத்தானது என்றும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. காசாவிற்குள் இஸ்ரேலிய படைகளால் நிறுவப்பட்ட இஸ்ரேலிய பகுதி மற்றும் தடுப்பு மண்டலத்தை அணுகுவது தடை செய்யப்பட்டுள்ளது என்று மீண்டும் ராணுவம் எச்சரித்துள்ளது. ஒப்பந்தத்தின் அனைத்து விவரங்களையும் ஹமாஸ் கடைபிடித்தால் காசா பகுதியில் வசிப்பவர்கள் வடக்கு காசா பகுதிக்கு திரும்ப முடியும். மேலும் இது தொடர்பாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்று இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் கூறினார். தவறான புரிதலை தடுக்க மற்றும் பாதுகாப்பை பராமரிக்க அனைத்து விவரங்களுக்கும் கவனம் செலுத்துங்கள் என்றும் அவர் கூறினார். தற்போதுள்ள அனைத்து அறிவுறுத்தல்களும் நடைமுறையில் இருக்கும். மேலும் நாங்கள் ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் போது புதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் வரை இந்த அறிவுறுத்தல்கள் அப்படியே இருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்நிலையில் இஸ்ரேலில் உள்ள பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் காசா பகுதியில் சண்டையை தற்காலிகமாக நிறுத்திய ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சிதைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த எந்த முடிவும் இறுதியில் புதிதாக நிறுவப்பட்ட ட்ரம்ப் நிர்வாகம் அடுத்து என்ன செய்ய முடிவு செய்கிறதோ அதற்கேற்பவே வரும் என்று மத்திய கிழக்கு பகுப்பாய்வாளரும் ஜடாலியாவின் இணைய பதிப்பகத்தின் இணை ஆசிரியருமான மொயின் டப்பானி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், காசாவில் இஸ்ரேல் மீண்டும் சண்டையிடுவது புதிய அமெரிக்க நிர்வாகம் மேற்கொள்கின்ற முடிவை பொறுத்தது. முந்தைய பைடன் நிர்வாகத்தின் ஆதரவுடன் ஒரு வருடமாக நிராகரித்து வந்த இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்குமாறு இஸ்ரேலை அமெரிக்கா நிர்பந்தித்தது போலவே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றிய ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்துவது அமெரிக்க ஆர்வத்தில் உள்ளது என்றும் டப்பானி கூறினார். இதேவேளை ஏமனின் அன்சருல்லா இயக்கத்தை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக மீண்டும் அறிவித்த அமெரிக்காவின் முடிவு நியாயமற்றது என்று பலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் காசா மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள ஏமனியர்களுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கையாகவே அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை கருதப்படுகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. பலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கம் இப்பகுதியில் பயங்கரவாதம் மற்றும் பதற்றத்தின் உண்மையான ஆதாரம் இஸ்ரேலிய ஆட்சி என்று குறிப்பிட்ட ஹமாஸ் அமைப்பு அமெரிக்கா இந்த முடிவை திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் புதன்கிழமை அதிகாரப்பூர்வமாக ஹவுதிகளை ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தார். ஏமன் மக்கள் காசாவுக்கான ஆதரவை கைவிடுமாறு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியில் ஏமனுக்கு எதிராக அதன் பிராந்திய பிரதிநிதிகளை அணிதிரட்டுவதாகவும் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கருத்து கணிப்பு முடிவுகள் அறுபத்தி மூன்று சதவீதம் இஸ்ரேலியர்கள் பிரதமர் Benjamin Netanyahu ஆட்சியில் நீடிக்க கூடாது என்று விரும்புகின்றனர். இஸ்ரேலிய சேனல் பன்னிரண்டின் படி இஸ்ரேலிய குடியேறியவர்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் நெதன்யாகுவின் ராஜினாமாவுக்கு எதிராக உள்ளனர். இஸ்ரேலிய செய்தித்தாள் மாரிவ் ஒரு கருத்து கணிப்பில் இஸ்ரேலியர்களில் அறுபத்தி இரண்டு சதவீதம் பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாதுகாப்பு தோல்விக்கு நெதன்யாகுவே பொறுப்பு என்று கூறுகின்றனர். இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்றவர்கள் இஸ்ரேல் ராணுவ படைகளின் தலைமை பணியாளர் ஹெர்சி ஹலேவியை போல நெதன்யாகுவும் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். முன்னதாக ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இஸ்ரேலின் பாதுகாப்பு ஏஜென்சியின் இயக்குனர் டோனன் பார் ராஜினாமா செய்ய வாய்ப்புள்ளதாக சியோனிஸ்ட் வட்டாரங்கள் அறிவித்தன என்பது குறிப்பிடத்தக்கது. ஹலேவியின் அறிவிப்புக்கு பிறகு இஸ்ரேலிய ராணுவத்தின் தெற்கு படை தலைவர் யாரோன் ஃபிங்கல்மேனும் தனது ராஜினாமாவை அறிவித்தார். இதற்கிடையில் எதிர்க்கட்சியான இஸ்ரேல் பெய்டனுவின் தலைவரான அவிக்டோர் லிபர்மேன் நெதன்யாகு மற்றும் மற்ற கேபினட் அமைச்சர்கள் பொறுப்பு எடுத்து ஹலேவியின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் அறுபத்தி மூன்று சதவீதம் இஸ்ரேலியர்கள் பிரதமர் பதவியிலிருந்து நெதன்யாகு ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றமை நெதன்யாகுவிற்கு மேலும் சிக்கலாக அமைந்துள்ளது. மறுபுறம் லெபனானுக்கு ஈரான் ஆயுதங்களை கடத்தியதாக முன்வைக்கப்படும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டை நிராகரித்த ஐநாவுக்கான ஈரான் தூதர் இது பெய்ரூட்டுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அப்பட்டமான புறக்கணிப்பை நியாயப்படுத்தும் ஒரு சாக்குப்போக்கு என்று கூறினார். இந்த கூற்று இஸ்ரேலிய ஆட்சியின் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் மற்றும் லெபனானுடனான போர் நிறுத்த ஏற்பாட்டை அப்பட்டமாக புறக்கணிப்பதை நியாயப்படுத்துவதற்கான ஒரு சாக்குப்போக்கு தவிர வேறு இல்லை என்று அமீர் சயீத் இரவானி வலியுறுத்தியுள்ளார். அறுபது நாள் போர் நிறுத்த காலத்திற்கு பிறகு நிறுவப்பட்ட தேவைகளின்படி தெற்கு லெபனானில் இருந்து வெளியேறுவதற்கான அதன் உறுதிப்பாட்டை கடைபிடிக்கும் எண்ணம் ஆட்சிக்கு இல்லை. மாறாக இஸ்ரேலிய ஆட்சி லெபனான் நிலங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதை சட்டப்பூர்வமாக்குவதற்கு இதுபோன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை எழுப்புகிறது என்றும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு கவுன்சில் இஸ்ரேலிய ஆட்சியை போர் நிறுத்த ஏற்பாட்டின் கீழ் தனது கடமைகளை முழுமையாக செயல்படுத்த கட்டாயப்படுத்த வேண்டும். லெபனானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிரான அதன் மீறல்களை உடனடியாக நிறுத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும். மேலும் இஸ்ரேல் தெற்கு லெபனானில் இருந்து தனது படைகளை தாமதமின்றி திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தீர்மானமான நடவடிக்கை எடுக்க தவறினால் மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் மேலும் அத்துமீறல்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு ஆபத்தை ஏற்படுத்துவதற்கு மட்டுமே ஆட்சிக்கு தைரியம் கிடைக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று நடந்த பாதுகாப்பு கவுன்சிலின் திறந்த கூட்டத்தின் போது அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் பிரதிநிதிகளால் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மீது சுமத்தப்பட்ட ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இரவானி கடுமையாக நிராகரித்தார். ஈரான் இஸ்லாமிய குடியரசிற்கு இப்பிராந்தியத்தில் அழிவுகரமான மற்றும் சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றது மற்றும் நம்பகத்தன்மை இல்லாதது என்று அவர் கூறினார். இது காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆட்சி செய்த இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் பிரதிவாதிகளின் நேரடி உடந்தையாக கவனத்தை திசை திருப்பும் ஒரு திட்டமிட்ட முயற்சியாகும். இந்த குற்றங்களை எளிதாக்குவதில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் மறுக்க முடியாத உடந்தையானது முழுமையாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் நிபந்தனையற்ற ஆதரவு இஸ்ரேலிய ஆட்சியை தண்டனையின்றி குற்றங்களை மிகவும் வெட்கமின்றி செய்ய ஊக்குவிக்கிறது என்று இரவானி கூறினார். பிராந்தியத்தில் இஸ்லாமிய குடியரசின் கொள்கை ரீதியான நிலைப்பாடு ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதில் நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை நிறுவுதல் மற்றும் சர்வதேச சட்டத்தின்படி பலஸ்தீனிய மக்களின் சுய நிர்ணய உரிமைக்கு உத்தரவாதம் அளிப்பதை அடிப்படையாக கொண்டது என்று அவர் உறுதியளித்துள்ளார். ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி மற்றும் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஆகியோர் இஸ்லாமிய குடியரசு பலவீனமாகிவிட்டதாகவும் பாதிக்கப்படக்கூடியதாகவும் உள்ளது என்ற மேற்கத்திய மதிப்பீடுகள் தவறானவை என்று வலியுறுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் மூலோபாய விவகாரங்களுக்கான ஈரானிய துணைத் தலைவர் முகமது யாவத் யரீப் பகுத்தறிவை தேர்வு செய்து அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குமாறு டிரம்பிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஈரானின் பிராந்திய செல்வாக்கு குறைந்து வருவதையும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு எதிரான அதன் இராணுவ தடுப்புகள் சிதைவதையும் அதன் பொருளாதாரம் அதன் சுதந்திர வீழ்ச்சியை தொடர்வதையும் கடந்த ஆண்டு ஈரான் எதிர்கொண்டது. ஆனால் ஈரானின் உயர்மட்ட முடிவெடுக்கும் பலத்தை கமேனி முன்னிறுத்த முயற்சிக்கிறார். ஜனவரி இருபத்தி இரண்டு அன்று தெஹ்ரானில் ஆதரவாளர்கள் கூட்டத்தில் ஈரான் பலவீனமாகிவிட்டதாக கூறுவது மாயை என்று கூறினார். பெசஸ்கியனும் இதே கருத்தை வெளியிட்டார். ஈரானின் பலம் குறைவதை பற்றி மேற்கு நாடுகள் கனவு காணத்தான் முடியும் என்று வலியுறுத்தினார். அதே நாளில் தற்போது பெசஸ்கியனின் துணை ஜனாதிபதியாக பணியாற்றும் முன்னாள் வெளியுறவு மந்திரி ஜரீஃப் ஈரானை பொறுத்த வரைக்கும் மிகவும் தீவிரமான மற்றும் மிகவும் யதார்த்தமான அணுகுமுறையை பின்பற்றுமாறு ட்ரம்பிற்கு அழைப்பு விடுத்தார். அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேற இரண்டாயிரத்தி பதினெட்டில் ட்ரம்ப் எடுத்த முடிவு அவரது ஆலோசகர்களால் அவர் மீது திணிக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார். அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதற்கு ட்ரம்ப் பொறுப்பில்லை என்ற நிலைப்பாட்டை ஈரான் தற்போது ஏற்படுத்த முயற்சிக்கிறது. மாறாக அவரது ஆலோசகர்களை குற்றம் சாட்டுகிறது. அவர்களில் பலர் அவரது புதிய அரசாங்கத்தில் இடம்பெறவில்லை என்றும் கூறுகிறது. இதன்படி ட்ரம்புடனான பேச்சுவார்த்தையில் ஈரானின் கொள்கை மாறுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவது கேலிக்குரியது என்று கூறுகிறார். அதே நேரம் ஈரானில் உள்ள கடும்போக்குள்ளவர்கள் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை எதிர்க்கிறார்கள், குறிப்பாக ட்ரம்புடன். இந்த நிலையில் எதிர்காலத்தில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழான அமெரிக்காவுடன் ஈரானின் உறவுகள் எப்படி அமையப் போகிறது என்பதுதான் தற்போதைக்குள்ள பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.